Hi friends, welcome to Kamala fancy. இப்போ நம்ம சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் டாலர் செயின். இது பார்க்குறக்கு அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது நீங்கள் தாராளமாக ரெகுலர் வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட். இதில் செயின் மாடல் பார்த்திங்கன்னா மிளகு செயின் மாடல். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸு. டாலருமே அப்படியே ஃபார்மிங் கலர் தான், பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். செயின் சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சூப்பரான மாடல். இது நிறைய செயினாகவுமே வாங்கினாங்க. இதோட ப்ரைஸ் வந்து செயினோட ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட். செயினாக செயின் மட்டும் நீங்கள் தனியாக வாங்குறப்ப செவன் ஹண்ட்ரட் வரும். இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் டாலரோடு சேர்ந்து வரப்போ. குவாலிட்டி சூப்பராக இருக்கும், பார்க்கவும் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் செயினில் ஓம் டாலர், மயிலும் ஓம்னு வச்ச மாதிரி, வேல் வச்ச மாதிரி. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். இது ஃபார்மிங் செயின் தான். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்போனில் ஓம் டாலர் வச்சதுக்கு. அடுத்து ஃபார்மிங் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் சைஸ் தான். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஹார்டின் மாடல் டைப்பு மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் டாலர். இது அப்படியே கோல்டில் வர மாதிரியே கட்டிங்லாம் க சூப்பராக இருக்கும். இது சுந்தரி மாடல் செயின். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி. இதுவுமே அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் வச்சது டாலர். செயின் பார்த்திங்கன்னா வந்து செயின் லிங்க் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பாக்ஸ் கட்டிங் மாடல். இதுவுமே பார்க்க அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். டாலருமே யூனிக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இதுவும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் தான். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.